எல்லாரும் இன்றைக்கி இந்த அரசாங்க உத்தியோகத்தை தேடி ஓடின்னு இருக்கா. அதுக்குள்ளே பரீட்சையெல்லாம் எழுதுகிறேன், அதுக்குரிய ஆளை பார்க்குறேன். சொல்லுவா இல்லையா, கிராமங்கள் அந்த காலத்துலலாம் சொல்லுவா, காக்காசுனாலும் கவர்மெண்ட் உத்தியோகம், அரைக்காசுனாலும் அரசாங்க உத்தியோகம்னு சொல்லுவாள். அதெல்லாம் ஒரு காலத்தில் கரெக்டாக இருந்தது. என்ன இன்றைக்கி வந்து அரசாங்க உத்தியோகம் இருக்கு இல்லையா, எல்லா இடத்துலையும் லஞ்சம் லாவண்யம் ஊழல்கள்லாம் மலிஞ்சு போயிடுத்து. இனிமேலாம் அரசாங்க உத்தியோகத்துக்கு போனான்னா பாவத்துக்கு துணை போகிற மாதிரி இருக்கும். அதனால் அரசாங்க உத்தியோகம் கிடைக்காத வரைக்கும் எல்லாருக்கும் அவெல்லாம் பாவத்துலேருந்து தப்பிச்சிட்டான்னு நினச்சிக்கோங்க, உங்களால் பகவான் காப்பாற்றிட்டான்னு நினச்சிக்கோங்க. இதையும் மீறி அரசாங்க உத்தியோகம் வேணும்னு யாரும் போகிறீங்களோ, நீங்கள் அவள் பண்ணக்கூடிய ஊழல் லஞ்சத்துக்கெல்லாம் துணை போயிட்டேன்னு வச்சுக்கோங்க, அது உங்கள் வம்சத்தையே பாதிக்கும். அடியேன் ஜோதிடரான்னு சொல்கிறேன், நிறைய அரசாங்க ஆட்கள்லாம் நீ வந்து பார்க்குறா, அவள் பண்ணுற கஷ்டத்தை நான் பார்க்குறேன், அவள் குழந்தைகளும் அவள் கஷ்டத்தை அனுபவிக்கிறாள். காரணம், இந்த லஞ்ச லாவண்யத்துக்கு அவள் வாங்காட்டாலும் துணை போகிறா இல்லையா, அதில் வர பாவம் நிறைய இருக்குது. அதனால் அரசாங்க உத்தியோகம் கிடைக்காத வரைக்கும் நல்லதுன்னு நினச்சிக்கோங்க.